அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் தனக்கு பிரச்சனை வரும்பொழுது அதை எப்படி கையாள்வது என்று யோசிக்காமல் அதை அடுத்தவர்களிடம் சொல்லி புலம்புவதை ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இப்படி செய்வது சொல்லும் நபருக்கும் சரி, அதை கேட்கும் நபருக்கும் சரி எந்த பயனையும் கொடுப்பதில்லை. நீங்கள் இப்படி புலம்புபவராக இருந்தால் இந்த கதை உங்களுக்குத்தான். வாங்க அந்த கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊரில் ஒரு குட்டி பையனும் அவனுடைய அம்மாவும் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் அந்த குட்டி பையனுடைய அம்மா அந்த பையனை அழைத்து, ஒரு வேலையாக வெளியில் போறேன், நான் வருவதற்கு இரவு ஆகிவிடும், அதனால் எங்கும் போகாமல் வீட்டை பூட்டிக் கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த பையனை வீட்டிலேயே தனியாக விட்டுவிட்டு செல்கிறார். அந்த பையனும் வீட்டில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது தெரியாமல் தன்னுடைய கையை கதவில் நசுக்கிக் கொள்கிறான். அந்த குட்டி பையனால் வலியை தாங்க முடியவில்லை. இருந்தாலும் கொஞ்சம் கூட அழாமல் வலியை பொறுத்து கொண்டிருந்தான். அவனுடைய அம்மாவும் வீட்டிற்கு வருவதற்கு ரொம்ப நேரம் ஆகிவிட்டது. அந்த குட்டி பையன் அவனுடைய அம்மாவை பார்த்த பிறகு கதறி அழ ஆரம்பித்தான். அந்த அம்மாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன ஆச்சு, ஏன் அழுகிறாய் என்று கேட்கும்போது அந்த குட்டி பையன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். அதற்கு அம்மா, இவ்வளவு நேரம் அழாமல் ஏன் என்னை பார்த்ததும் அழுகிறாய் என்று கேட்கிறார். அதற்கு அந்த சின்ன பையனோ, அப்போ நான் அலறதை பார்க்க யாருமே இல்லை, ஆனால் இப்போது உங்களை பார்த்ததும் அழுகை வந்துவிட்டது என்று சொன்னான். இதே மாதிரிதான் நமக்கு ஆறுதல் சொல்ல ஒரு கூட்டம் இருக்கும் வரை நமக்கு அது பிரச்சனை, இது பிரச்சனைன்னு புலம்பிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் உண்மை என்னவென்றால் நமக்கு அக்கறை செலுத்த ஆளே இல்லை என்றாலும் நம்மால் அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும். எனவே இனி பிரச்சனையை அடுத்தவரிடம் சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு அதை எப்படி எதிர்கொள்ளலாம் என்று யோசித்தால் அதற்கான சரியான தீர்வு கிடைக்கும். ஸோ நீங்களும் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்க வேண்டுமென்றால் புலம்பிக்கிட்டே இருப்பதில் எந்த பயனும் இல்லை. நீங்க புலம்புவதை நிறுத்திவிட்டு அதை எப்படி எதிர்கொள்ளலாம், அதற்கு என்ன செய்வது என்று யோசியுங்கள். சரியான தீர்வு கிடைக்கும். இதை நீங்களும் முயற்சித்து பாருங்களேன். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.